கிச்சனுக்குள்ளே போயிட்டான், என்ன பண்ணுறான்னு பார்த்தாங்க. தட்டை எடுத்து வச்சுட்டு நிற்கிறேன். டைமை பாருங்கள், மணி ஒம்பது அஞ்சு ஆகுதுலாங்க. அங்கே பாருங்கள். நீ ஏன் எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கிறியாடி என் தங்கம்மா? ஆ, அம்மா உனக்கு எதுவும் செஞ்சு தர வேண்டாமா? இங்கே பாரு. வா வா வா, இன்னைக்கு சாதம் தான். ஆ, அபிமாவுக்கு தோசை ஊற்றி கொடுக்கணுங்க. அவளுக்கு தோசை தான் விரும்புவாள். ஹரிக்குட்டி சோறு தான் விரும்புவாள். நான் அந்த மண்பானையில் ரசம் இருக்கலாங்க, அதனால் அதை தூக்கிறதுக்கு என்ன கூப்பிடுவான். நீ அறிவு தாண்டி, அறிவு கிளிடி. நான் என்ன செய்யணும் சொல்லு, என்ன செய்யணும்? அதெல்லாம் அவன் தூக்கிக்கிடுவான். பார்த்தீங்களா, சேஃப்டியானதெல்லாம் அவன் தூக்கிக்கிட்டு பார்த்தீங்களா. இது சரிம்மா, அதில் ஒன்றும் இல்லை, தூக்கிட்டு வாடி. ஆ, தட்டு தட்டு ஒவ்வொன்றா எடுத்துக்கலாம், அதையும் சேர்த்து எடுக்க போகிறான். சரி வா, மெதுவா கொண்டு வை, இல்லை கொண்டு ஆ கீழே விழாது விழாது. சரி அடுத்தால போய் எடு. ஆ, ஆடிட்டு இருந்துச்சுங்க பானை. அங்கே பாருங்க, தள்ளி வைக்க கீழே விழுந்துடக்கூடாதுன்னு. அறிவு சமத்துடி பார்த்தீங்களா. இனி என் கையை பிடிச்சி தள்ளி நீ போய் அதை போய் எடுத்துட்டு வான்றான். மண் பானையை நான் எடுத்துட்டு வரணும். ம், அழகி நல்ல பிள்ளையா. சாப்பிட போறியாம்மா? சரி, எல்லாம் கரெக்டு தான். இதே மாதிரி பாத்ரூமுக்கு நீ ஏன் போகணும், ஓகேவா? சமத்து குட்டி. சரி சரி வரேன்.